Hi friends, welcome to U T M. நான் உங்கள் உமா. ஸோ இந்த வீடியோ பதில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா MATHS PYQ SERIESல கிளாஸ் எழுபத்தொன்னு தான் பார்க்க போறோம். ஸோ இதுக்கு முன்னாடி அதில் எழுபது கிளாஸஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சு, அது எல்லாமே ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதே மாதிரி REASONING PYQ SERIESல உங்களுக்கு எழுபது கிளாஸஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சு, அது எல்லாமே ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஸோ இன்னைக்கான ஐந்து கேள்விகள் அஞ்சுமே பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டாபிக்ல இருந்து டிஃப்ரெண்ட் டைப்ல இருக்கும். ஸோ தெளிவாக கவனிங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. ஏழு மாதிரிகளின் சராசரி பத்து மற்றும் மூன்று மாதிரிகளின் சராசரி ஐந்து எனில் இரண்டையும் சேர்த்தால் அவற்றின் சராசரியானது. ஓகேவா? சோ மொத்தமா என்ன சொல்லியிருக்காங்க, ஏழு மாதிரியோட சராசரி பத்து. அப்ப கூடுதல் என்னவா வரும் அப்படின்னா அந்த எண்ணிக்கை எவ்வளவோ அது இன்டூ சராசரி, ரெண்டையும் பெருக்குனீங்கன்னா கிடைச்சிரும் எழுபது. இதுதான் ஏழு மாதிரி இருக்கு இல்லையா, அதோட மொத்த கூடுதல். அதே மாதிரி மூன்று மாதிரிகளோட சராசரி அஞ்சு. அப்ப கூடுதல் என்ன வரும் அப்படின்னா ரெண்டையும் பெருக்குங்க பதினஞ்சுன்னு கிடைக்கும். ஸோ மொத்தமா கூட்டுங்க, இது எண்பத்தி அஞ்சு. இந்த எண்பத்தி அஞ்சு அப்படிங்கிறது ஏழு மாதிரி பிளஸ் மூணு மாதிரி, மொத்தமா பத்து மாதிரியா, அந்த பத்து மாதிரியோட கூடுதல் தான் எண்பத்தி அஞ்சு. ஓகேவா? ஸோ கூடுதல் டிவைடட் பை எண்ணிக்கை போட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு சராசரி கிடைச்சிடும். ஸோ எட்டு புள்ளி அஞ்சு தான் இதுக்கான ஆன்சர், ஆப்ஷன் சி தான் ஆன்சர். ஓகேவா? ஸோ ரொம்ப சிம்பிள். அவங்க வந்து சராசரி எண்ணிக்கை கொடுத்துட்டாங்கன்னா அதை ரெண்டையும் பெருக்குனீங்கன்னா அதோட கூடுதல் கிடைச்சிரும். அதுக்கப்புறம் மொத்தமா கூட்டிட்டு மொத்தம் எத்தனை மாதிரியோ அதை கவுண்ட் பண்ணிக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் டிவைடட் பை எண்ணிக்கை போட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு மொத்தமா அதோட சராசரி என்ன அப்படிங்கிறது கிடைச்சிரும். அடுத்த கேள்வி பாருங்க. ஒரு முக்கோண வடிவத்தில் உள்ள தோட்டத்தின் பரப்பளவு எட்நூறு எம் ஸ்கொயர் மீட்டர் ஸ்கொயர், அவற்றின் உயரம் நாற்பது மீட்டர் எனில் அத்தோட்டத்தின் அடி உயரம். ஸோ முக்கோண வடிவத்துல இருக்கா, அதோட பரப்பளவு எட்நூறு. ஸோ உயரம் அதுக்கப்புறம் அடி உயரம் அடிப்பக்கம் இந்த மாதிரி கொடுத்துட்டாங்க அப்படின்னா ஹாஃப் பிஹெச் அப்படிங்கிற ஃபார்முலா எடுத்துக்கலாம். இதுதான் முக்கோணத்தோட பரப்பளவுக்கான ஃபார்முலா. ஸோ ஹெரான்ஸ் ஃபார்முலா நம்ம யூஸ் பண்ணுவோம். அது வந்து உங்களுக்கு பாத்தீங்க அப்படின்னா பக்கத்தோட வேல்யூஸ் எல்லாமே கொடுத்துருந்தாங்கன்னா நீங்க அதை யூஸ் பண்ணிக்கலாம். உயரம் அடிப்பக்கம் இந்த மாதிரி கொடுத்துட்டாங்கன்னா ஹாஃப் பிஹெச் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதோட வேல்யூ எட்நூறுன்னு கொடுத்துட்டாங்க. ஸோ ஹாஃப் இன்டூ பி நமக்கு தெரியாது, அந்த அடிப்பக்கத்தை தான் அவங்க அடி உயரம்னு கொடுத்துருக்காங்க. உயரம் வந்து நாற்பது ஈக்குவல் டு எட்நூறு. ஸோ ரெண்டால இதை சிம்பிளிஃபை பண்ணீங்கன்னா இருபது, பி மட்டும் இந்த சைடு வச்சுக்கோங்க. இருபது ஈக்குவேஷன் கிராஸ் பண்ணா டிவைடட் பைல வரும். சிம்பிளிஃபை பண்ணீங்க அப்படின்னா நாற்பதுன்னு கிடைக்கும். ஓகேவா? ஸோ இதுக்கான ஆன்சர் நாற்பது மீட்டர். இது பார்த்தீங்க அப்படின்னா அடி உயரம், ஆப்ஷன் பி தான் ஆன்சர். ஓகேவா? ஸோ பரப்பளவு கொடுத்துட்டாங்க. ஸோ பரப்பளவுக்கான ஃபார்முலா சப்ஸ்டியூட் பண்ணுங்க. உயரம் இல்லைன்னா அடிப்பக்கம் ஏதோ ஒன்றை கொடுத்து இன்னொன்னு கேட்டாங்கன்னு அப்படின்னா நம்ம ஃபார்முலால சப்ஸ்டியூட் பண்ணி தெரியாத கண்டுபிடிச்சுக்கலாம். ஓகேவா? அடுத்து பாருங்க, லீலா ஒரு மணி நேரத்தில் கால் பகுதி ஒரு கால் பகுதி ஒரு புத்தகத்தை படித்தால் மூன்றரை மணி நேரத்தில் எவ்வளவு பகுதி படிக்க முடியும்? ஸோ ஒரு மணி நேரத்துல பாத்தீங்க அப்படின்னா ஒன்னே ஒன்னு பை நாலு பகுதி, அதாவது கால் பகுதி புத்தகத்தை படிக்கிறாங்கன்னா மூன்றரை மணி நேரத்துல எவ்வளவு படிப்பாங்க அப்படின்னு கேட்டாங்கன்னா ரொம்ப சிம்பிள். இங்க இருக்கு இல்லையா, கால் பகுதி இன்ட்டு மூன்றரை போட்டுக்கோங்க. ஏன்னா ஒரு மணி நேரத்துக்கு கால் பகுதினா மூன்றரை மணி நேரத்துக்கு என்ன வரும், மூன்றைய அப்படியே பெருக்கிக்கோங்க. ஸோ கலப்பு பின்னத்துல சம் போடக்கூடாது இல்லையா? ஸோ இது என்ன ஆகும், ஏழு பை ரெண்டு இன்ட்டு ஒன்னு பை நாலுன்னு வரும். இது அப்படியே பெருக்குங்க.
ஏழு பை எட்டுன்னு கிடைக்கும். ஸோ இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி ஏழு பை எட்டு. ஓகேவா? ஸோ ஒரு மணி நேரத்துக்கு எவ்வளவு, அப்ப இத்தனை மணி நேரத்துக்கு எவ்வளவுன்னு கேட்டாங்க அப்படின்னா எவ்வளவு மணி நேரம் கொடுத்துருக்காங்களோ அதை இவ்வளவுன்னு கொடுத்துருந்தாங்க இல்லையா வேல்யூஸ், அதால பெருக்குனீங்கன்னா போதும், ரொம்ப சிம்பிளா உங்களுக்கு ஆன்சர் கிடைச்சிரும். ஓகேவா? அடுத்து முதல் பத்து இயல் எண்களின் சராசரி. முதல் எண் இயல் எண்களின் சராசரி பார்த்தீங்க அப்படின்னா formula n plus one by two. அவ்வளோதான், ரொம்ப சிம்பிளா நீங்க போட்டுடலாம். ஸோ இது என்ன ஆகும், எண்ணுக்கு பதிலாக பத்து, அப்போ பத்து பிளஸ் ஒன்று பை ரெண்டு பதினொன்று பை ரெண்டுன்னு வரும். ஸோ இதை சிம்பிளிஃபை பண்ணீங்க அப்படின்னா அஞ்சு புள்ளி அஞ்சுன்னு கிடைக்கும். ஆப்ஷன் சி தான் ஆன்சர். ஒருவேளை உங்களுக்கு இந்த ஃபார்முலா தெரியல அப்படின்னா முதல் எண் இயல் எண்களின் கூடுதலுக்கான ஃபார்முலா எல்லாத்துக்கும் தெரியும் தான் இல்லையா? ஸோ ஏபிஜிபியில சிறப்பு தொடர்ல வரும். என்ன formula? N into n plus one divided by two. இதுதான் கூடுதல். எப்பயுமே சராசரி அப்படின்னா கூடுதல் டிவைடட் பை எண்ணிக்கைன்னு போடுவோம். இந்த இடத்துல எண்ணிக்கை அப்படிங்கிறது என். ஸோ என்னும் என்னும் அடிஞ்சிரும். ஸோ இதோட value n plus one by டூன்னு வரும். அதை தான் நம்ம ஸ்ட்ரைட்டா இந்த இடத்துல போட்டிருக்கோம். ஓகேவா? ஸோ முதல் எண் இயல் எண்களின் சராசரி ஃபார்முலா பார்த்தீங்க அப்படின்னா n plus one by two. என்னுக்கு பதிலாக வேல்யூ சப்ஸ்டியூட் பண்ணீங்க அப்படின்னா ஈஸியா உங்களுக்கு ஆன்சர் கிடைச்சிரும். அடுத்து பாருங்க, A by B equal to நாலு பை அஞ்சு மற்றும் B by C equal to பதினஞ்சு பை பதினாறு எனில் C square minus A square divided by C square plus A square என்பது. ஸோ என்ன கொடுத்துருக்காங்க, ஏ பை பி, அதாவது இதை நம்ம ஏ is to பின்னு எழுதலாம் இல்லையா? ஸோ இந்த மாதிரி பின்னத்துல இருக்கிறத விகிதமா எழுதலாம், விகிதத்துல இருக்கிறத பின்னமா எழுதலாம். அப்ப நாலு is to அஞ்சு. அடுத்து B is to C equal to பதினஞ்சு is to பதினாறு. இதை வச்சு ஏ பி சி அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம் இல்லையா? A is to B is to C, ஏக்கு பதிலா ஏக்கு கீழே நாலு, பிக்கு கீழே அஞ்சு, பிக்கு கீழே பதினஞ்சு, சிக்கு கீழே பதினாறு. ஒரு கோடு போட்டுக்கோங்க. எம்டியா இருக்கிறதுக்கு ரைட் சைடோ இல்லை லெஃப்ட் சைடோ ஏதாவது நம்பர் இருந்ததுன்னா அதை அப்படியே காப்பி பண்ணிக்கோங்க. இப்போ இப்படியே பெருக்குங்க பாருங்க, பதினஞ்சு நாலு இன்ட்டு பதினஞ்சு, அதுக்கப்புறம் அஞ்சு இன்ட்டு பதினஞ்சு, அஞ்சு இன்ட்டு பதினாறு. ஸோ இது எல்லாத்தையுமே காமனா அஞ்சு அப்படிங்கிற நம்பரை வச்சு நம்மளால டிவைட் பண்ண முடியும். டிவைட் பண்ணீங்க அப்படின்னா இது என்ன ஆகும், நாலு நாலு மூணு பன்னெண்டுன்னு வரும். இந்த இடத்துல ஐமூ பாஞ்சுன்னு வரும். ஸோ இந்த இடத்துல அஞ்சு போயிடும், பதினாறுன்னு மட்டும் வரும். அப்ப A is to B is to C அப்படிங்கிறது பன்னெண்டு is to பதினஞ்சு is to பதினாறு. பட் கேள்வி C square minus A square divided by C square plus A square. அப்ப இந்த இடத்துல சிக்கு பதிலாக பதினாறுன்னும் ஏக்கு பதிலாக பன்னெண்டுன்னு சப்ஸ்டியூட் பண்ணுங்க. பதினாறு ஸ்கொயர் மைனஸ் பன்னெண்டு ஸ்கொயர் டிவைடட் பை பதினாறு ஸ்கொயர் பிளஸ் பன்னெண்டு ஸ்கொயர்னு வரும். ஓகேவா? ஸோ பதினாறு ஸ்கொயர் இரநூத்தம்பத்தாறு மைனஸ் நூத்தி நாற்பத்தி நாலு கழிச்சிங்கன்னா நூத்தி பன்னெண்டுன்னு கிடைக்கும். அதை ரெண்டையும் கூட்டினீங்க அப்படின்னா நானூறுன்னு கிடைக்கும். ஓகேவா? ஸோ இப்போ ரெண்டையுமே நாலால டிவைட் பண்ணுங்க, இருபத்தெட்டு பை நூறுன்னு கிடைக்கும். மறுபடியும் நாலால டிவைட் பண்ணலாம், ஏழு பை இருபத்தி அஞ்சுன்னு கிடைக்கும். ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்க அப்படின்னா ஏழு பை இருபத்தஞ்சு. ஒருவேளை அவங்க A by பிக்கு வேல்யூ, அடுத்து சி பை டிக்கு வேல்யூன்னு கொடுத்துருந்தாங்க அப்படின்னா நீங்க அப்படியே இந்த வேல்யூவை சப்ஸ்டியூட் பண்ணிக்கலாம். ஏக்கு பதிலாக நாலு, பிக்கு பதிலாக அஞ்சு, சிக்கு பதிலாக பதினஞ்சு, டிக்கு பதிலாக பதினாறுன்னு நீங்க இதை அப்படியே சப்ஸ்டியூட் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ ஏ பை பின்னு கொடுத்துட்டு நாலு பை அஞ்சுன்னு கொடுத்து இந்த இடத்துல ஏ ஸ்கொயர் பிளஸ் பி ஸ்கொயர்னு கொடுத்துருந்தா நீங்க அப்படியே சப்ஸ்டியூட் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல ரெண்டு டைம் பி வர்றதால மட்டும் நீங்க என்ன பண்ணிக்கோங்க, இந்த மாதிரி விகித சமம் இருக்கு இல்லையா, ஸோ விகித விகிதாச்சாரம் மற்றும் விகிதம் இருக்கு இல்லையா, ஸோ அந்த கான்செப்ட்ல நீங்க யூஸ் பண்ணி ஏபிசி தனித்தனியா கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் நீங்க கொண்டு வந்து சப்ஸ்டியூட் பண்ற மாதிரி இருக்கும். ஒரு சில இடத்துல கொஸ்டின்லயே உங்களுக்கு வந்து அப்படியே சப்ஸ்டியூட் பண்ற மாதிரியும் கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? ஸோ நீங்க அந்த மாதிரி இருந்ததுன்னா ஈஸியா அப்படியே சப்ஸ்டியூட் பண்ணலாம். இந்த மாதிரி இருந்தது அப்படின்னா நீங்க கண்டுபிடிச்சு சப்ஸ்டியூட் பண்ற மாதிரி வரும். ஓகேவா? இதோட பாத்தீங்கன்னா இன்னைக்கான ஐந்து கேள்விகள் முடிஞ்சுது. கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும். எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்தாலும் சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம அடுத்த கிளாஸ்ல பார்க்கலாம். Thank you.